ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ நான் திருச்செந்தூர் போனதை பற்றி போடலான்னு இருக்கிறேன். ஆக்சுவலாக திருச்செந்தூர் வந்துட்டு நான் பையன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பிளான் பண்ணேன். பட் இப்போ தான் போகிற சுச்சுவேஷன் கிடச்சிச்சு. நாங்கள் ஆக்சுவலாக இருக்கிறது திருப்பத்தூரில். திருப்பத்தூர்லேருந்து கிருஷ்ணகிரி நாங்கள் பஸ்ஸில் போயிட்டோம். தென் அங்கேருந்து நாங்கள் பஸ் புக் பண்ணியிருந்தோம் திருச்செந்தூருக்கு. தென் திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு அங்கேயே எங்களுக்கு பக்கத்துலேயே ஸ்டே பண்ணுற போல் ஹோட்டல் கிடச்சிது. தென் ஸ்டே பண்ணிவிட்டு ஈவினிங் போய்ட்டு ஆக்சுவலாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தென் ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் போனோம். ஆக்சுவலாக அன்றைக்கி நார்மல் டேஸுங்கிறதெல்லாம் ரொம்ப க்ரௌட் இல்லை. ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நாங்கள் கோயில் சாமி பார்த்து முடிச்சிட்டோம். தென் போகிற வழியிலே இந்த அக்கா வந்துட்டு ஆக்சுவலாக அந்த முருகன் இதை போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக என் ஹஸ்பண்ட் போட மாட்டாங்க, ரொம்ப ஷை டைப்பு. பட் பையனுக்காக போட்டுக்கிட்டாங்க. நான் ஆக்சுவலாக போடல, நான் சும்மா அவங்கள வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்பா போட்டிருக்கிறத பார்த்தோன்னே அவன் என்ன பண்ணிட்டான், ரொம்ப சைலண்ட்டாக எந்த வித ஒரு இதுவுமே பண்ணவே இல்லை, அவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். தென் ரெண்டு பேரும் போட்டுட்டு நாங்கள் பொறுமையாக உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக அந்த கோயிலுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போகும்போது நமக்கு வந்துட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கான பேக் எல்லாமே இருக்குது. ஆக்சுவலி என்னென்னா, அர்ச்சனை நம்ம என்ன தான் வாங்கினாலும் அங்கே நமக்கு பண்ணுற அளவுக்கு நமக்கு ஸ்பேஸோ இல்லை நமக்கு டைமும் இருக்காது. எனிவே நாங்கள் ஒரு அர்ச்சனை வாங்கிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு ஒரு டென் மினிட்ஸ் தான். டென் மினிட்ஸ்லேயே நம்ம வந்துட்டு சாமியை பார்த்துட்டு வெளில வர போல தான் இருந்துச்சு. போகும்போது எங்களுக்கு யானைலாம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அவன் ஆக்சுவலாக யானை பார்த்ததே இல்லை. யானை பார்த்துன்னு அவனுக்கு ஒரே சந்தோஷம் ஆகிடுச்சு. யானை யானை சொல்லிவிட்டு சவுண்டு போட ஆரம்பிச்சிட்டான். தென் நாங்கள் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அவனுக்கு ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழித்து நாங்கள் போகிறோம். ஆக்சுவலாக அவனுக்கு பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவனுக்கு ஆக்சுவலாக பீகாக்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்கும்போதே புக்கில் இருக்கிற பீகாக் பார்த்துட்டு அவன் ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். அங்கே போயிட்டு அவ்வளோ மயில், அவ்வளோ மயில்னால் எப்படின்னா எந்த மயில் பார்க்கறது எந்த மயில் விடுறதுனே தெரில. அவ்வளோ மயில் இருக்குது. ஒரு மயில் வந்து தோகை அவ்வளோ அழகாக விரிச்சு இருந்துச்சு. இவ்வளோ கிட்ட நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ வருஷம் இருக்குது, நான் இவ்வளோ மயில் பார்த்ததே இல்லை. அண்டு இப்படி தோகை விரித்து பார்த்ததே இல்லை. என் பையன் இந்த ஒன் ஒன் இயர்லேயே அவன் பார்த்துட்டான். அவனுக்கு மயில் ரொம்ப பிடிக்குங்கிறதால அங்கேயே நாங்கள் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவன் மயில் கூட விளையாண்டுக்கிட்டு. ஆக்சுவலாக அந்த கோயில் மேலே ஒரு மயில் இருக்கும். ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். அந்த கோயில் மயில் வந்துட்டு அழகாக சவுண்டு போடுது. அந்த சவுண்ட் வந்துட்டு ஒரு மாதிரி நமக்கு வந்து சா கோயில் மணி அடிக்கிற போலேயே ஒரு ஃபீல் இருக்குது. ஏதோ சம்திங் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த பிளேஸில் இருந்தது. Because எங்களுக்கு சாமி கும்பிட்றது வந்துட்டு ரொம்ப டைம் எடுக்கல. ஒரு டென் மினிட்ஸில் நாங்கள் வந்து நாங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணது இந்த பிளேஸில் தான். ஆக்சுவலாக நாங்கள் பையன் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நான் பிளான் பண்ணியிருந்தேன். பட்டு மே ஒன் இயர் ஆகிடுச்சு ஆக்சுவலாக என் பையனுக்கு. இப்போ தான் எங்களுக்கு போகிற சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க, திருச்செந்தூர் போகணுன்னா அதுக்குன்னு ஒரு டைம் வந்தால் தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போ தான் டைம் வந்துச்சு. ஆக்சுவலி இதுவே நான் ரொம்ப புஷ் பண்ணி போனேன். நிறையா ஸ்ட்ரகிள் வந்துச்சு, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. பட் நாங்கள் போயிட்டோம். நாங்கள் ஆக்சுவலாக ஓப்பன் ஸ்பேஸாக இருந்தாலும் பையனுக்கு ரொம்ப வாக் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இன்னும் அவன் அலோனாக வாக் பண்ண ஆரம்பிக்கல, பட் சப்போர்ட்டிவாக வாக் பண்ண ஆரம்பித்தான். அவனுக்கு அந்த அர்ச்சனை பண்ண பேக் மாட்டி விட்டு நடக்க வச்சோம். எல்லாரும் அவனே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. Because அவன் அந்த முருகன் சிம்பிள் போட்டிருக்கான், பேக் மாட்டிக்கிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. தென் திரும்ப இதை முடிச்சுட்டு இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பீச்சுக்கு போகிற மாரி இருக்குது.
நாங்கள் ஆக்சுவலாக அங்கேயே நிறைய கிளிப்ஸ், ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அங்கே அந்த டெம்பிள் மேலே இருக்குல்ல அந்த மயில், மயிலையும் நல்லா பார்த்துட்டு ஜூம் பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக அது நகர்ந்து போச்சு. ரொம்ப தூரத்துலேருந்து வந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்துருச்சு. தென் அதுக்கப்புறம் நாங்கள் இதுக்கு போயிட்டோம், பீச்சுக்கு போயிட்டோம். பையன் இது வரைக்கும் பீச்சு தூரமாக பார்த்துருக்கான். இந்த அளவுக்கு கால் வச்சு விளாண்டதுலாம் இல்லை, நல்லா ஹாப்பியாக விளாண்டோம். ஆக்சுவலாக நாங்கள் உள்ளே போகவே இல்லை, வெளியிலே தான் இருந்தோம். ஆனால் அலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துச்சு, ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ரைனி சீசனில் நாங்கள் போயிருந்தோம். நான் ஆக்சுவலாக உள்ளே இறங்கவே இல்லை. ஆனால் இறங்காமே என்னோடய ட்ரெஸ் எல்லாமே வெட்டாயிடுச்சு. தென் பீச் முடிச்சுட்டு நாங்கள் வெளில வரும்போது இருட்டாயிடுச்சு இருட்டாயிடுச்சு. அப்புறம் முன்னாடி பார்த்தோம்ல, ஏன்னா ஆக்சுவலாக அது ரொம்ப பக்கத்தில் பார்க்க முடியல. இப்போ ரொம்ப கிட்ட பார்த்துட்டு தலையில் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு, ஆக்சுவலாக அங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வந்து ஃபோனை அப்படியே மூடி வச்சுட்டேன். தென் ஆல்ரெடி நாங்கள் போகும்போதே சொல்லிட்டாங்க செவன் ஓ கிளாக் தேர் வருது அப்படின்னு சொல்லிட்டோம். தென் தேர் பார்த்துட்டு தேர் கொஞ்சம் லேசாக இழுத்துட்டு தென் நாங்கள் திரும்பியும் வெளில வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு, because கோபுரத்துக்கிட்டே எங்களுக்கு சரியாக கிளிப் கிடைக்க கிடைக்கவே இல்லை, அதான் எடுத்துட்டோம். சரி எனவே வந்துட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஹஸ்பண்ட் கூப்பிட்டு போனாங்க. அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக மதுரைக்கு பஸ் இருந்துச்சு. மதுரை மதுரை கோயிலையும் கும்பிட்டுட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்துட்டோம்.